சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருப்பூர்ல என்ன சார் பரபரப்பு? கோவிலை இடிக்க வந்ததை தடுத்து நிறுத்தியதுனால இந்து முன்னணி மாநில தலைவர் Kadeswara சுப்பிரமணியம் உங்களை உள்ளிட்ட பல நிர்வாகிகளை கைது பண்ணியிருக்காங்களே, என்ன காரணம் சார்?
அதாவது திருப்பூர் பக்கத்துல பெருமாநல்லூர் ஈட்டிவரம் பஞ்சாயத்துல ஒரு கோவில் இருக்கு. பழமையான ஒரு முருகர் கோயில், குமரன் குன்று அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. இந்த கோயிலை வந்து நிறைய பேர் பட்டா அந்த இடத்துக்கு 2 ஏக்கருக்கு மேலே இருக்கிற பட்டா கேட்கறாங்க, புறம்போக்கு இடம்னு சொல்லி. ஆனால் இந்த கோயில் இருக்கிறது அவங்களுக்கு இடையூறாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க. ஒரு 4-5 ஆண்டுகளாக இந்த வழக்கு சம்பந்தமாக நீதிமன்றத்திலேயே நடக்குது. கலெக்டரேட்டு மனு போயிருக்குது. கடந்த 10வது மாதம் ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க, அந்த கோயிலை எடுக்கணும்னு சொல்லி. அப்போ நீதிமன்றத்தில் போகும்போது நீதிமன்றம் அந்த நோட்டீஸுக்கு வந்து மேல்முறையீடு கலெக்டர் போக சொல்றாங்க. அதுக்கு முந்தின ஒரு வழக்கில் இந்த கோயிலுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது நீதிமன்ற உத்தரவு இருக்குது.
ம்.
இந்த அரசாங்கமானது கடந்த திங்கட்கிழமை அன்னைக்கு உயர் நீதிமன்றத்தில் மதுரையில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, thiruparankundram த்தில் தீபத்துள்ள தீபம் ஏற்றணும் என்று சொல்லி.
ம்.
இது இந்த அரசாங்கத்துக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறதுனால இந்த அரசாங்கம் வந்து அதுக்கு பழிவாங்கும் செயலா இந்த முருகன் கோயிலை இடிக்க முயற்சி பண்றாங்கன்னு எங்களுடைய சந்தேகம். ஏன்னா இது யாருக்கும் தொந்தரவு இல்லை, இந்த கோயில் நடந்துட்டு இருக்குது. இந்த கோயில் இப்போ அவசியமா இருக்கு, அது கரடு.
ம்.
அந்த கோயில் இப்போ கட்டடமும் கட்ட முடியாது, அது கரடு மேடுன்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில் இருக்குது. இந்த பழமையான கோயிலை ஏன் இடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று. அப்படி இடிக்கும் போது எந்த வித சட்ட விதிமுறையும் பின்பற்றப்படவில்லை.
ம்.
ஒரு ஏதாவது ஆக்கிரமிப்பு அப்படியே இருந்தாலும் ஒரு 15 நாளுக்கு முன்னாடி ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது.
ம்.
எந்த நோட்டீஸும் கொடுக்கல, கலெக்டர் எந்த உத்தரவும் போடல, நீதிமன்றத்தில் எந்த உத்தரவும் இல்லை. இரவோடு இரவாக இவர் இடிக்க வந்திருக்காருன்னு சந்தேகம் வந்திருக்கு. இந்த சந்தேகம்
நீதிமன்றத்தை தொடர்ச்சியா என்னதான் உத்தரவு பிறப்பிச்சிருந்தாலுமே அதை மதிக்காம இருக்கே தமிழக அரசு, என்ன காரணம் சார்?
இந்த அரசாங்கம் சட்டத்தை மதிப்பதில்லை, மக்களை மதிக்கிறதில்லை, நீதிமன்றத்தை மதிக்கிறதில்லை, ஓட்டு போட்ட மக்களையும் மதிக்கிறதில்லை.
ம்.
ஏன்னா இந்த ஆட்சியினுடைய கடைசி கட்டத்தில் இவங்க எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடிச்சிடணும்னு பாக்குறாங்க. ஒரு பக்கம் ஊழல் பக்கம் அவங்க மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்குது. இந்த கோயில் பிரச்சனை இல்லை, இந்த மற்ற பிரச்சனைகள் இவங்க மேல நிறைய அதிருப்தி வருது. அதனால எவ்வளவு சம்பாதிக்கணும், இதெல்லாம் வச்சு பண்ணணும். இவங்க பழிவாங்க நடவடிக்கைகள் இந்த 3 மாசத்துல முடிக்கணும்னு முயற்சி பண்றாங்க. அவருடைய பழிவாங்க நடவடிக்கை தான் நாங்கள் குற்றச்சாட்டுறோம் இந்த அரசாங்கத்து மேல. நீதிமன்றத்தை மதிக்கிறது இல்லை இவங்க.
இது ஒரு பக்கம் இருந்தாலும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு காஞ்சி ஏகாம்பரநாதர் கோவில்ல பாத்தீங்கன்னா 312 சவரன் வந்து சிலையில இருந்த தங்கமே காணும் அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தகவல் வந்திருக்கு. என்ன காரணம் சார்? என்னதான் அறநிலையத்துறை செயல்பாட்டு இருக்குது?
குறிப்பா இந்து முன்னணி நீண்ட நாளா சொல்லிட்டு வர விஷயம், கோவில் தான் 2G spectrum ஊழலோட மிகப்பெரிய ஊழல் நடக்குது கோயில் அப்படின்ட்டு.
ம்.
ஏன்னா பல கோயிலுடைய உற்சவமூர்த்திகள் சிலைகள் காணவில்லை. அதை கண்டுபிடிச்சு பொன்மாணிக்கவேல் ஐஜி அவர்கள் கண்டுபிடிச்சு கொண்டு வந்தப்ப சில கோயில் எந்த கோயிலுடைய விக்கிரகம் கூட இந்த அதிகாரிகளுக்கு தெரியல. ஏன்னா இந்த அதிகாரி முழுக்க முழுக்க ஊழலா இருக்குது. எல்லாமே எந்த இடத்துலயுமே ஒரு நிரந்தரமான ஒரு கணக்கு கிடையாது. அங்க இருக்கிற அந்த பொருளை பாதுகாக்கிற அவசியம் கிடையாது. இந்த அதிகாரி முழுக்க கோயில தான் மிகப்பெரிய ஊழல் நடக்குது. இதே கோயில இந்த தங்கத்தை உருக்குறாங்க. இந்த கோயிலுக்கு வந்து தங்கத்தை உருக்குறது எதுக்காக உருக்கணும்? டெபாசிட் தங்கத்துல வர்ற வைரம், வைடூரியம், மாணிக்கம் இந்த விலையுயர்ந்த பொருட்களுடைய நிலை என்ன?
யாருக்கும் தெரியாது. இவங்க தங்கம் மட்டும் தான் கணக்கு போடுறாங்க. அதனால இவங்க வந்து முழுக்க முழுக்க இதுல கொள்ளையடிக்கிறாங்க. இந்த நகை காணாம போனதுல கண்டிப்பா அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் கண்டிப்பா தொடர்பு இருக்கு என்று சந்தேகப்படுகிறார்கள்.
இப்போ திருப்பூர்ல அந்த கோவில் விஷயத்துல அடுத்த கட்ட நடவடிக்கையா உங்க தரப்புல இருந்து என்ன சார் பண்ண இருக்கிறீங்க?
இன்னைக்கு இந்த கோயில் இடிக்கும் போது அந்த மக்கள்லாம் கூப்பிடுறாங்க. அதுக்காக எங்களுடைய மாநில பொறுப்பாளர் நாங்கெல்லாம் சேர்ந்து மாநில தலைவர் போறார். அவரு அந்த இடத்த பார்க்க போகும்போது அவர் இறங்கி நடந்து போகும்போது வேணும்னே தள்ளி விடுறாங்க. காவல்துறை ஒரு தள்ளுமுள்ளு நடக்கும். அந்த கோயில் இடிச்சுட்டாங்க. இடிச்சது பார்க்க போறாரு, அது தள்ளி விட்டு அவருக்கு இதுக்கு ரெண்டு இடத்துல காயமாயிருக்குது. அவருக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அது ஏன் கேட்டாங்க, சட்டப்பிரகாரம் ஏன் கேட்டதுக்காக மாநில நிர்வாகிகளை குண்டு கட்டா தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த இருக்க பொதுமக்களை, பெண்களை ஒருத்தர் மூட்ஸ் காலம் வந்துச்சதுனால ஒருத்தர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு காவல்துறை ஏன் இவ்வளவு அராஜகமா செயல்படுறாங்கன்னு தெரியல. இந்த அரசாங்கத்துக்கு திமுக காவல்துறை ஏன் இவ்வளவு விசுவாசமா இருக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா அதிகாரிகள் எந்த உத்தரவு இல்லையா, யாரும் கேட்கவே இல்லையா. என்ன உத்தரவு இருக்குது? கோர்ட் உத்தரவு இருக்குதா? கலெக்டர் உத்தரவு இருக்குதா? இல்ல தாசில்தார் நோட்டீஸ் கொடுத்தா உத்தரவே கேட்கலையே. இதுக்கு சட்டத்துக்கு புறமான செயல், ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல் தான் இன்னைக்கு நடந்திருக்குது. அதனால இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்து முன்னணி சார்பில் பல்வேறு இடங்கள்ல இன்னைக்கு திருப்பூர் 10-20 வருஷம் மறியல் நடந்து கொண்டிருக்கின்றது. கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு எல்லா இடங்களிலும் இன்னைக்கு போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு காஞ்சிபுரம் மற்ற ஊரில் இன்னைக்கு போராட்டம் நடக்குது. இப்போ தொடர்ந்து இன்னைக்கு முழுக்க போராட்டம் நடக்கும்.
நன்றி சார்.
நன்றி, நன்றி.